தமிழக அரசு இறுதி முடிவு எடுக்காததால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு முக்கிய திட்டங்கள் தாமதமாவதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார் சென்னை திருச்சி இடையே நெடுஞ்சாலை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் நான்கு வழிச்சாலையாக மாற்றப்பட்டது இரும்புள்ளியூர் செட்டி இடையே இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நீளச்சாலை எட்டு வழிச்சாலையாக மாற்றப்பட்டது பரனூர் திண்டிவனம் இடையே அறுபத்தி எட்டு கிலோமீட்டருக்கு நெடுஞ்சாலையை அகலப்படுத்தும் திட்டம் மற்றும் கிளாம்பாக்கம் முதல் மகேந்திரா சிட்டி வரை பத்தொன்பது கிலோமீட்டர் உயர்மட்ட சாலை திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டியுள்ளன ஆனால் உயர்மட்ட சாலை திட்டத்தின் மெட்ரோ ரயில் திட்டத்தை ஒருங்கிணைப்பது குறித்தும் பரனூர் திண்டிவனம் நெடுஞ்சாலை ஓரமாக வீராணம் குடிநீர் குழாய் செல்வது குறித்தும் தமிழக அரசு இதுவரை முடிவு எடுக்காததே தாமதத்துக்கு காரணம் எனவும் நிதின் கட்கரி குறிப்பிட்டார் தமிழகம் முழுவதும் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்துக்கு நூற்றி இரண்டு தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன